நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு விளம்பரத்திற்கும் நிபந்தனைக்கு உட்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் C M D A and RERA approved பெற்ற பிளாட்ஸ் ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி E M I ஆஃபரோட லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இண்டிவிஜுவலாக வந்துருங்க, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த இடம் சென்னையில் ஆவடிக்கு அடுத்திருக்கக்கூடிய திருநின்றவூரில் திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் நத்தம்பேடில் முருகன் நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Phase one, phase two, phase த்ரீன்னு மூன்று ஃபேஸாக இந்த இடத்த பிரிச்சிருக்கிறாங்க. மொத்தமாக ஐம்பத்தி ஏழு பிளாட்ஸ் இருக்குங்க. இந்த இடங்களுக்கு மத்தியில் முப்பது மற்றும் இருபத்தி நான்கு அடி பிளாக் டாப் ரோடு இருக்குது. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் செக்யூரிட்டி வசதிகள் இருக்குது. இது கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிங்க. C M D A and RERA approved இருக்குது. பேங்க் லோன் அண்ட் கேஷ் இரண்டு வசதிகளுமே இருக்குது. எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் வசதிகள் இருக்குங்க. எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் அமௌண்ட்டுக்கு நீங்கள் பேங்க் லோன் போட்டிங்கன்னா ஃப்ரீயாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா ஃபுல் அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணிங்கனாலும் ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் பட்டா கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம பண்ணிக்கணுங்க, கஸ்டமர் சைடில் பண்ணிக்கணும். அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு பேங்க் லோன் போட்டிங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம சைடில் தாங்க பண்ணிக்கணும். ஃபுல்லாக இஎம்ஐயாக, அதாவது எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜுக்கு பேங்க் லோன் போட்டிங்கன்னா மூன்றிலிருந்து நான்கு வருடத்திற்கு ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டோட E M I பே பண்ணிக்கலாங்க. இந்த இடத்த Murugan Nagar phase one, Murugan Nagar phase two, Murugan Nagar phase த்ரீன்னு மூன்றாக பிரிச்சிருக்கிறாங்க. செப்ரேட்டாக லேஅவுட் போட்டிருக்கிறாங்க. ஃபேஸ் ஒன்னுடைய ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி எழுநூறுபா. ஃபேஸ் டூ உடைய ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி எட்நூறுரூபா. ஃபேஸ் த்ரீ உடைய ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. மினிமமாக ஆறுநூறு சதுரடியில் இருந்து இடங்களை பிரிச்சிருக்கிறாங்க. ஆறுநூறு சதுரடி, எட்நூறு சதுரடி, ஆயிரம் சதுரடின்னு மூன்று விதமாக இடங்கள் இருக்குங்க.
இந்த இடத்தை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு, நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.